ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சுட்டு எப்படி ரொம்பவே குயிக்காக நல்லா சாஃப்டான ஸ்பாஞ்சியான வெண்ணிலா கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேக் செய்கிறதுக்கு இதே போல் 3 முட்டையை உடச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் செய்யக்கூடிய கேக்கோட அளவை பொறுத்து இந்த முட்டையோட அளவுலாம் மாறுபடும், அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நுர வர மாதிரி, நல்லா க்ரீமியோட கன்சிஸ்டன்சி வர மாதிரி நல்லா வந்து முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இது வந்து கேக்கு நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். அதனால் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுகரை நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் மாவுக்கு ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஸ்வீட்க்கு வந்து நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு கப்புக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களோட ஸ்வீட்டோட அளவை பொறுத்து இந்த சுகரோட அளவு மாறுபடும். நான் இந்த கேக்கு ஒரு கப் மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு ஸ்வீட் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு எந்த ஒரு வாசமும் இல்லாத ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த முட்டை சுகர் கூடவே இந்த ஆயிலையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் செய்கிறதுக்கு மெயின் பார்த்திங்கன்னா இந்த மாவு தான். நான் இன்றைக்கி ஒரு கப் போல் மைதா மாவு சேர்த்துருக்கேன். மைதா மாவு இதே போல் சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதே வந்து நீங்கள் கோதுமை மாவுலையும் இதே அளவுகளில் செய்யலாம். 1 கப் மைதா மாவு கூடவே ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ரெண்டுத்தையுமே அந்த மாவு கூட சேர்த்துட்டு எல்லாத்தையுமே இப்போ நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் இதே போல் நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மாவை ஹீட் பண்ணி வச்சுருக்க 3 எக் கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு vanilla essence, oil, sugar and 1 cup அளவுக்கு மைதா மாவு, ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எல்லாத்தையுமே வந்து ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவில் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இதே போல் ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் வர மாதிரி நல்லா மாவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எக்ஸாக்டாக மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கேக் நீங்கள் அவனில் கூட பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குக்கர்லாம் செய்ய போகிறேன். குக்கரில் இதே போல் கொஞ்சமாக உப்பு தூவிட்டு, இதே போல் நல்லா உப்பு தூவிட்டு இதுக்கு மேலே வந்து ஹைட்டுக்காக ஸ்டாண்டு வச்சுக்கலாம். ஸ்டாண்ட் வச்சுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேனை வச்சு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். வெனிலா கேக் செய்கிறதுக்கு நான் இதே போல் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய கேக் டின் தான் எடுத்திருக்கேன். கேக் டின்னில் இதே போல் எல்லா பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து கேக் பேக் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் கூட வந்து டின்னில் ஒட்டாமல் ஸ்மூத்தாக நமக்கு வரும். எல்லா பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா நான் வந்து பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். இந்த கேக் டின்னோட அளவை பொறுத்து அந்த பட்டர் ஷீட்டை உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். கேக் டின்னில் பட்டர் ஷீட் வச்சதுக்கப்புறமா இதே போல் எக்ஸஸாக இருக்கிற பேப்பரை வந்து சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் இதே போல் ரவுண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை இதே போல் கேக் பேனில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கேக் பேனில் சேர்த்துட்டு மாவு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல், ஏர் பபிள்ஸ் இல்லாமல், எல்லா பக்கமும் சமமாக ஈவனாக இருக்கிற மாதிரி இதே போல் கேக் பேனை நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் கூட ஏர் பபிள்ஸ் இல்லாமல், கட்டிகள் இல்லாமல் எல்லா பக்கமும் மாவு ஸ்மூத்தாக ரவுண்ட் ஷேப்பில் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதே போல் இது மாதிரி தட்டி தட்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குக்கரை வந்து ஒரு 5 மினிட்ஸ் போல் ஒரு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நல்லா வந்து ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேனை அது குக்கருக்குள்ளே வச்சிடலாம். கேக் பேனை குக்கருக்குள்ளே வச்சுட்டு குக்கர் மூடியில் பெல்ட்டும் போடாமல் விசிலும் போடாமல் சாதாரணமாக குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 30 to 40 minutes வரைக்கும் லோ ஃப்ளேமில், நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். 30 to 40 minutes போல் கேக்கை நல்லா பேக் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கேக் வந்து குக் ஆகிட்டா என்னன்னு செக் பண்ணுறதுக்காக டூத் பிக் இருக்குல்ல, அதை வந்து அதுக்குள்ளே விட்டு இதே போல் மாவு இருக்கா என்னங்கிறதுக்காக செக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் நல்லாவே கேக் சூப்பராக பேக் ஆகிடுச்சு. இதே போல் பாருங்கள், தொட்டு தொட்டு பார்க்குற பாருங்கள், கொஞ்சம் கூட நம்ம கையில் மாவு ஒட்டாமல் நம்ம கேக் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி பண்ண வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் நல்லா ஆனதுக்கு அப்புறமா நம்ம பேன்லேருந்து வெளில எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாம். பேக் பண்ணி நல்லா குக் பண்ண கேக்கை இப்போ பேன்லேருந்து வெளில எடுத்துட்டோம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் கேக்கு. பேக் பண்ண கேக்லேருந்து அந்த பட்டர் ஷீட்டை நம்ம தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், பட்டர் ஷீட்டில் இந்த கொஞ்சம் கூட அந்த கேக் ஒட்டாமல் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே போல் கேக்லேருந்து பட்டர் ஷீட்டை எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் பீஸ் போட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த பட்டர் ஷீட்டை பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த கேக் ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக ஸ்பான்ச்சியாக வந்திருக்கு. கேக் கட் பண்ணும்போது நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்குது. வரக்கூடிய கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு இந்த சாஃப்டான ஸ்பான்ச்சியான வெனிலா கேக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.